வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை சின்னியம்பாளையம் பிருந்தாவன் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்ற கோவை மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். திருப்பூர் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சி சின்னக்கரையில் திருப்பூர் சவுத் சிட்டி லைன் சங்கம் சார்பில் நடைபெற்ற இரத்த பரிசோதனை முகாமினை KMDK மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து உக்ரைன் மீது ஆரேசனிக் வகை ஏவுகணையாலும் தாக்குதல் நடத்தப்படும் என புதின் அறிவிப்பு. ஒலியை விட 10 மடங்கு வேகம் கொண்ட ஆரசனிக் ஏவுகணை முதல் முறையாக பயன்படுத்தப்பட உள்ளதாக தகவல். மணிப்பூரில் வன்முறையை கட்டுப்படுத்த மேலும் 10,000 பாதுகாப்பு படை வீரர்களை அனுப்ப மத்திய அரசு முடிவு. காவல்துறையின் ஆயுத கிடங்குகளிலிருந்து இதுவரை கொள்ளையடிக்கப்பட்ட 3000 துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. வரும் 25ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு இதுவரை இல்லாத அளவில் 340 பில்லியன் டாலராக உயர்வு. அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதை தொடர்ந்து டெஸ்லா பங்குகள் 40% அதிகரித்ததன் எதிரொலி. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பக்தர்கள் குவிந்து வரும் நிலையில் 18ஆம் படி அருகே போடப்பட்டிருந்த தடுப்பு கம்பி மேல் ஊர்ந்து சென்ற பாம்பு லாவகமாக பிடித்து வனப்பகுதியில் விட்ட வனத்துறையினர். Whatsapp-ல் வரும் செய்திகளை ஆராய்ந்து பார்க்காமல் உண்மை என நம்பும் கூட்டம் உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. வாட்ஸ்அப் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இளம் பேச்சாளர்களும் மகளிர் அணியினரும் உண்மை வரலாற்றை பரப்ப வேண்டும் என்றும் கருத்து. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அறுதி பெரும்பான்மை பலத்துடன் வாகை சூடும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. பாஜக கூட்டணிக்கு வாக்களித்த மகாராஷ்டிரா மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக பிரதமர் பதிவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.